ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தினமும் இரவு தங்களுடைய கணக்கை பாருங்கள். டைரி வைத்தீர்கள் என்றால் நஷ்டம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற பயம் இருக்கும். தினமும் இரவு கணக்கு பார்க்கும்பொழுது கூடவே குறிப்பு பாருங்கள், இந்த நாளில் நம்ம ஏதாவது தவறு பண்ணோமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ அது குறைஞ்சிரும், செய்யக்கூடாதுன்ற பயமும் இருக்கும். கேள்வி: கல்பத்தின் ஆரம்பத்தில் வரக்கூடிய பாக்கியசாலி குழந்தைகளுக்கு பாபாவினுடைய எந்த ஒரு விஷயம் உடனே தூண்டுதல் ஏற்படும்? பதில்: பாபா தினம் தினம் நினைவிற்கான யுக்திகள் என்ன சொல்கிறாரோ அது பாக்கியசாலி குழந்தைகளுக்குத்தான் டச் ஆகி கொண்டே இருக்கும். அதை அவர்கள் உடன் நடைமுறையில் கொண்டு வருவார்கள். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, கொஞ்ச நேரம் தனிமையில் தோட்டத்தில் சென்று அமருங்கள். பாபாவோடு இனிமையிலும் இனிமையான விஷயங்களை பேசுங்கள். தங்களுடைய சார்ட் வைத்தீர்கள் என்றால் முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. இராணுவத்தை முதலில் எச்சரிக்கப்படுகிறது, அட்டென்ஷன், கவனம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் பாபா சொல்கிறாங்க, தங்களை ஆத்மா என்று நிச்சயம் செய்து தந்தையை நினைவு செய்கிறீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா இந்த ஞானத்தை பாபா இந்த சமயத்தில் தான் கொடுக்க முடியும். பாபா தான் படிப்பிக்கின்றார். முக்கியமான விஷயம் பகவான் யார் என்பதாகும். படிப்பிப்பது யார்? இந்த விஷயம் முதலில் புரிந்து கொள்ள மற்றும் நிச்சயம் செய்ய வேண்டி இருக்கிறது. பிறகு அதீந்திரிய சுகத்திலும் இருக்க வேண்டும். என்னன்னா, நமக்கு எல்லையற்ற பாபா கிடைத்திருக்கின்றார் என்ற குஷி ஆத்மாவிற்கு அதிகமாக இருக்கணுன்றார். பாபா கல்பத்தில் ஒரே ஒரு முறை தான் ஆஸ்தி கொடுப்பதற்காக வந்து சந்திக்கிறாரு. எந்த ஆஸ்தி? உலக ராஜ்யத்தினுடைய ஆஸ்தியை கொடுக்கறாரு. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போலவே இப்பயும் வந்து தராரு. ஆகையால் பாபா வந்திருக்கின்றார் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் சகஜ ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கின்றார். கற்றுக் கொடுக்க வேண்டி இருக்கிறது. சாதாரணமாக குழந்தைகளுக்கு எதையும் கற்றுக் கொடுக்கப்படுவது இல்லை. இப்போ பாபா வந்து இங்கே நான் உங்களுக்கு ராஜயோகத்தை கற்பிக்கிறேன் அப்படின்றார். நீங்கள் என் குழந்தையா ஆயிட்டீங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனால் அங்கே அந்த குழந்தைகளுக்கு வந்து இயல்பாகவே வாயிலிருந்து அம்மா அப்பா அப்படின்னு வரும் இல்லைங்களா? ஏன்னா அவங்க கேட்குறாங்க, காதால் கேட்கும்பொழுது அவங்க சொல்லு சொல்லணும் போது அதே போல் இவங்களும் சொல்கிறாங்க. இவர் ஆன்மீக தந்தை, நம்ம ஆத்மாக்களாகிய நமக்கு வந்து படிப்பிக்கிறாரு. அதனால் முதல்ல ஆத்ம உணர்வுக்கு வாங்க அப்படின்றாரு. அப்புறம் ஆத்ம உணர்வுக்கு வந்து என்னை நினைவும் பண்ணுங்க, இந்த மாதிரி அத்தீந்திரிய சுகத்தில் இருங்க, குஷியில் இருங்க, அதுக்காக இந்தந்த பாயிண்ட்ஸ்லாம் நினைவு பண்ணுங்கன்றார்.
பாபா சொல்கிறாங்க, அவரிடத்தில் ஞானம் இருக்கவே இருக்கிறது. எதனுடைய ஞானம் இருக்குது? பாபா கிட்ட முழு உலகத்தினுடைய முதல் இடை கடையினுடைய ஞானம் இருக்குது. ஒரு தர்மத்தினுடைய ஸ்தாபனை மற்றும் அநேக தர்மங்களினுடைய விநாசம் எப்படி ஆகின்றது போன்ற அனைத்தையும் பாபா தெரிந்திருக்கின்றார். ஆகையினால தான் அவரை அனைத்தையும் அறிந்தவர் என்று சொல்லிவிடுகிறார்கள். பாபா சொல்கிறாங்க, மனிதர்களாக இருந்து கொண்டு படைப்பினுடைய முதல் இடை கால அளவு எவ்வளோ காலம் இது திரும்பவும் நடப்பது போன்றவற்றை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் என்னவென்று சொல்வது என்ற ஸ்லோகனை கண்டிப்பாக எழுதுங்க அப்படின்றார். இந்த உலக நாடக சக்கரம் ஐயாயிரம் வருடம் இது திரும்பவும் ரிப்பீட் ஆகும் அப்படின்ற இந்த ஸ்லோகனை எழுதுங்க. இந்த திரும்பவும் நடக்கும் என்ற வார்த்தை ரொம்ப அவசியமானது அப்படின்றார். பரம்பிதா பரமாத்மாவை தெரிந்து கொள்ளாத காரணத்தினால் அனைத்துமே பகவானுடைய ரூபமே என்று சொல்லிவிட்டார்கள். முழு உலகத்திலும் இதுதான் அனைத்திலும் முதல் தவறாகும். பாபா சொல்கிறாங்க, நினைவின் மூலம் சக்தி கிடைக்கின்றது, அதன் மூலம் விகர்மங்கள் விநாசமாகிறது. நீங்கள் புத்தியின் யோகத்தை பாபாவோடு ஈடுபடுத்த வேண்டும். இந்த ஞானத்தை பாபா இப்பொழுதுதான் கொடுக்கின்றார். பிறகு எப்போதும் கிடைப்பதே இல்லை. பாபாவை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. மற்றவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்கள், சடங்குகள். அவற்றை ஞானம் என்று சொல்ல முடியாது. ஆன்மீக ஞானம் ஒரு பாபாவிடம் இருக்கிறது. அதை அவர் பிராமணர்களுக்கு தான் கொடுக்கின்றார். வேறு யாரிடத்திலும் ஆன்மீக ஞானம் இருப்பது இல்லை. குழந்தைகளுக்கு புரிய வைக்க எவ்வளவு உழைப்பு தேவைப்படுகின்றது, எவ்வளவு புயல் வருகிறது. எனது படகை கரை சேருங்கள் என்றும் பாடுகிறார்கள். அனைவருடைய படகும் கரை சேர முடியாது. சில படகுகள் மூழ்கியும் விடும், சில படகுகள் நின்றுவிடும். இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆகிவிடுகிறது. நிறைய பேருடைய தகவலே தெரிவதே இல்லை. சில பேர் பிரிந்து சென்று விடுகிறார்கள், சிலர் அங்கேயே நின்று விடுகிறார்கள். இதில் அதிக முயற்சி இருக்கிறது. அயல் பாபா சொல்கிறாங்க, எங்கே சென்றாலும் முதன் முதலில் பாபாவின் அறிமுகத்தை கொடுங்கள் என்று பாபா முதல் விஷயமாக புரிய வைக்கின்றார். பாபாவின் அறிமுகத்தை எப்படி கொடுப்பது என்று யுக்திகள் உருவாக்குங்கள். பாபா கண்டிப்பாக சத்தியமான விஷயங்களைத்தான் சொல்வார். இதில் சந்தேகத்தை எழுப்பக்கூடாது. அடிக்கடி நினைவை மறக்கச் செய்து விடுகிறது யாரு? மாயா. இந்த நினைவில் தான் மாயா வந்து தடை ஏற்படுத்துது. ஆகையால் இதில் தான் உழைப்பு தேவைன்றார் பாபா. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, சார்ட் எழுதுங்க.
எனவே பாபாவும் யார் எவ்வளவு நினைவு செய்கிறார்கள் என்று பார்க்க முடியும். கால் பங்கு கூட சார்ட் வைக்கிறதில்ல, கால் இருபத்தஞ்சி பர்சன்டேஜினர் கூட சார்ட் வைக்கிறதில்லன்றார். நாங்கள் முழு நாளும் நினைவில் இருக்கிறோம் என்று சிலர் கூறுகிறார்கள். இது மிகவும் கஷ்டம் என்று பாபா கூறுகிறார். பந்தனத்தில் இருக்கக்கூடிய அந்த பாந்தேலிகள் அடி வாங்குவங்க கூட வேணால் நினைக்கலாம், பாபா இந்த சம்பந்தத்துலேருந்து எங் நாங்கள் எப்படி விடுபடுவோம் அப்படின்ட்டு. அது கூட நீங்கள் ஒரு வேளை யாராவது அதிகமாக நினைவில் இருக்கீங்க அப்படின்னா அப்போ சார்ட் வைங்க, எனக்கு அனுப்பி வைங்கன்றார். தினமும் இரவு தங்களுடைய கணக்கை பாருங்க. டைரி வைப்பதினால் நமக்கு நஷ்டம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்ற பயம் இருக்கும். அதே போல் அப்போல்லாம் வந்து பாபா கிட்டே எடுத்துகிட்டு போய் காட்டுவாங்க, போய் பாபாவை மீட் பண்ணும்போது. அப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் தான் என்ன நினைவு பண்ணுறீங்களா? உங்களுடைய லௌகிக உறவினர்கள் எல்லாரையும் நினைவு பண்ணுறீங்க, ஆனால் என்ன நினைவு பண்ணுறதுக்கு இவ்வளோ கொஞ்சம் டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு பாபா கேட்பாங்க. அப்போ நம்ம சார்ட் எழுதும்போது இது எப்படி பாபா கிட்டே எடுத்துகிட்டு போய் காமிக்க முடியும் அப்படின்னு நமக்கு கொஞ்சம் இது வரும், தயக்கம் வரும். அதனால் நம்ம இப்போ இதை காட்டவும் முடியாது, அப்போ நம்ம உயர்ந்த பதவியை அடைய முடியாது. அதனால் சார்ட்டில் எழுதும்போது நம்மளுடைய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றார். அதுக்காக பாபா சார்ட்டின் மீது அழுத்தம் கொடுக்குறாரு. இது நரனிலிருந்து நாராயணனாக ஆவதற்கான ராஜயோக கல்வியாகும். இதுதான் குறிக்கோளாகும். எப்படி ஆத்மாவை பார்க்க முடியாது புரிந்து கொள்ளப்படுகிறது, அதுபோல் இவருக்குள் ஆத்மா இருக்கிறது, இது கூட புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் கண்டிப்பாக இருக்கும். இவர்கள் அனைவரையும் விட அதிக முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆகையினால்தான் பட்டம் பதவியை அடைந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இவர்களுடைய பிரஜைகள் அதிகம் இருப்பார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியை அடைந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அதிகம் யோகத்தில் ஈடுபட்டு இருந்திருப்பார்கள். ஆகையினால்தான் மதிப்புடன் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். நம்மால் ஏன் அதுபோல் ஈடுபட முடிவதில்லை என்ற காரணத்தையும் கண்டறிய வேண்டும். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி தோட்டத்தில் தனிமையில் சென்று அமர வேண்டும். பாபா வழிமுறைகள் அனைத்தையும் கூறுகின்றார். குழந்தைகள் தான் முயற்சி செய்ய வேண்டும். பாபா பொதுவாக வழியை சொல்லுவார். அதே போல் இண்டிவிஜுவலாக போய் கேட்டாலும் பாபா ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல முடியும். தந்தையை நினைவு செய்ய வேண்டும். ஷரீர உணர்வை அழிக்க வேண்டும். தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதுதான் ஆழ்ந்த அமைதியாகும். நான் ஆத்மா, ஷரீரத்திலிருந்து தனிப்பட்டவன். இந்த ஷரீரம் பழைய செருப்பாகும். பாம்பு ஆமையின் உதாரணம் கூட உங்களுக்கே ஆகும். நீங்கள்தான் குளவியைப் போல் பூம் பூம் செய்து மனிதனிலிருந்து தேவதைகளாக மாற்றுகின்றீர்கள். விஷக்கடலிலிருந்து பாற்கடலுக்கு அழைத்துச் செல்வது உங்களுடைய வேலையாகும். சந்நியாசிகள் இந்த யக்ஞம் தவம் போன்ற எதையும் செய்ய வேண்டியது இல்லை. ஏன்னா யாகம் வளர்த்துறது, தபஸ்யா பண்ணுறது, அவங்களுக்கு வந்து அதனுடைய பார்ட் இல்லை. பக்தி ஞானம் எல்லாம் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அப்படின்றார். அவங்க சத்தியுகத்துக்கு வர விரும்புறது கிடையாது. அதனால் அவங்களுடைய பார்ட்டே துறவற மார்க்கத்தை சேர்ந்தது. யார் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் நாடகத்தின்படி வந்து கொண்டே இருப்பார்கள். இதிலும் கூட வரிசை கிரமமாக வந்து கொண்டே இருப்பார்கள். மாயை மிகவும் பலம் வாய்ந்ததாகும். கண்கள் மிகவும் குற்றமுடையதாக இருக்கிறது. ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைப்பதின் மூலம் பண்பட்டதாக ஆகின்றது. பிறகு அரைக்கல்பம் ஒருபோதும் குற்றமுடையதாக ஆகாது. நீங்கள் எந்த அளவிற்கு பாபாவை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சி அடைந்துவிடும். பிறகு இருபத்தி ஓரு பிறவிகள் சஞ்சலப்படாது. அனைத்து கர்மேந்திரியங்களும் அமைதியாக சதோ குணமுடையதாக இருக்கிறது. தேக அபிமானத்திற்கு பிறகுதான் அனைத்து அசுரத்தன்மைகளும் வருகின்றன. பாபா உங்களை ஆத்ம அபிமானிகள் ஆக்குகின்றார். அரை கல்பத்திற்கு உங்களுக்கு சொர்க்கம் கிடைத்து விடுகிறது. யார் எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறார்களோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைவார்கள். ஆத்ம அபிமானியாக ஆவதற்கு உழைக்க வேண்டும். பிறகு கர்மேந்திரியங்கள் ஏமாற்றாது. இந்த ஞானம் அனைவருக்கும் என்று பாபா கூறுகின்றார். அதில் தந்தையருடைய அறிமுகத்தை கொடுங்க, அவ்வளோதான். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் ஆவோம். அனைவரும் ஒரு பாபாவை நினைவு செய்கிறார்கள். இறை தந்தை என்று சொல்கிறார்கள். சில பேர் இயற்கையை ஏற்றுக்கொள்பவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இறைவன் இருக்கிறார் அல்லவா? ஏன்னா அவர் தான் முக்தி, ஜீவன் முக்திக்காக நினைவு செய்கிறாங்க. மோட்சம் அப்படின்றது இல்லவே இல்லை. இந்த வரலாறு புவியியல் திரும்பவும் நடக்கணும். சத்யுகம் இருந்த பொழுது ஒரு பாரதம்தான் இருந்தது என்று புத்தியும் கூறுகிறது. மனிதர்கள் எதையும் தெரிந்திருக்கவில்லை. இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்தது. அது லட்சக்கணக்கான ஆண்டுகளுடைய விஷயமா இருக்க முடியாது. சத்யுகமே லட்சக்கணக்கான வருடம் அப்படின்னா அப்போ இப்போ எவ்வளோ மக்கள் தொகை அதிகமாக இருக்கணும். ஆகையால பாபா சொல்கிறாங்க, இப்போ கலியுகம் முடிந்து சத்யுகத்தினுடைய ஸ்தாபனை நடந்துகிட்ருக்கு. அவங்க கலியுகமே இன்னும் குழந்தை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இன்னும் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, இந்த கல்பமே ஐயாயிரம் ஆண்டுகள் தான். பாரதத்தில் தான் இந்த ஸ்தாபனை நடந்து கொண்டு இருக்கிறது. பாரதம் தான் இப்பொழுது சொர்க்கமாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்போ ஐயாயிரம் வருடம் முடிய போகுது, அடுத்தது சொர்க்கம் வரப்போகுது. நாம் இப்பொழுது ஸ்ரீமத் படி இந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டு இருக்கிறோம். என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். எதுவரை பாபாவின் மீது நம்பிக்கை வரவில்லையோ அதுவரை கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள்.
ஆகையால பாபா சொல்கிறாங்க, முதல்ல பாபாவின் மீது நம்பிக்கை ஏற்படுத்துங்கள். உண்மையில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒருவரே, மேலும் அவர்தான் படைப்பவராவார். எனவே கண்டிப்பாக சங்கம யுகத்தில்தான் வருவார். பாபா சொல்கிறாங்க, நான் யுகமுகமாக வர்றது கிடையாது, கல்பத்தினுடைய சங்கம யுகத்தில் தான் வரேன். நான் புதிய உலகத்தை படைப்பவனாக இருக்கின்றேன். அப்படி எனும் பொழுது நான் இடையில எப்படி வருவேன்? லாஸ்ட்டில் வந்தால் தானே அந்த பழைய உலகத்தை முடிச்சுட்டு புது உலகத்தை உருவாக்குவேன், ஸ்தாபனை செய்யறதுக்கு வர வேண்டி இருக்கின்றார். நான் பழைய மற்றும் புதிய உலகத்திற்கு இடையே வருகின்றேன். இதுதான் புருஷோத்தம சங்கமயுகம்னு சொல்லப்படுது. நீங்களும் இங்கேதான் புருஷோத்தமர்களாக ஆகின்றீர்கள். ஆத்மா அந்த உயர்ந்த நிலையை அடையுது. லக்ஷ்மி நாராயணர் தான் அனைவரிலும் புருஷோத்தமர்கள் ஆவார்கள். சொர்க்கம் ஸ்தாபனையாகி கொண்டு இருக்கிறது என்று அனைவருக்கும் சொல்லுங்கள். புருஷோத்தம என்ற வார்த்தையை கண்டிப்பாக போடுங்கள் என்று பாபா கூறியுள்ளார். ஏனென்றால் இங்கே நீங்கள் கீழான நிலையிலிருந்து புருஷோத்தமர்களாக ஆகின்றீர்கள். ஆத்மா அந்த உத்தம உயர்ந்த தேவதா நிலையை அடையக்கூடிய டைமிங் இது. ஆகையால் அந்த புருஷோத்தமன்ற வார்த்தையை போடுங்கன்றார். இப்படிப்பட்ட முக்கியமான விஷயங்களை மறக்கக்கூடாது. இங்கே உங்களுடைய ராஜ்யம் முதலிலேயே ஆரம்பமாகி விடுகிறது. மற்றவர்களுடைய ராஜ்யம் முதலில் இருப்பது இல்லை. அவர்களுடையது தர்ம ஸ்தாபகர்கள் வந்தால்தான் அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய தர்மம் வளரும். கோடிக்கணக்கானவர்கள் ஆன பிறகுதான் ராஜ்யம் நடக்கும். உங்களுடையது ஆரம்பத்திலேயே சத்யுகத்தில் ராஜ்யம் இருக்கும். ஒன் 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 அந்த லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் ஸ்டார்ட் ஆகும். சத்யுகத்தில் இத்தனை ராஜ்யம் எங்கிருந்து வந்தது என்பது யாருடைய புத்தியிலும் வருவது இல்லை. ஏன்னா கலியுக கடைசியில் இவ்வளோ தர்மம் இருந்தது, அதெல்லாம் போயிட்டு சத்யுகத்தில் ஒரு தர்மம் ஒரு ராஜ்யம் எப்படி ஆச்சு? அந்த தாட்லாம் நமக்கு அங்கே இருக்காது. இந்த ஞானமே அங்கே இருக்காது, மெர்ஜ் ஆகிடும். எவ்வளவு வைர வைடூரியங்களினால் ஆன மாளிகைகள் இருக்கின்றன. பாரதம் சொர்க்கம் என்று சொல்லும் அளவிற்கு இருந்தது. இது ஐயாயிரம் வருடத்தினுடைய விஷயம் அப்படின்றார். லட்சக்கணக்கான ஆண்டுகள்லாம் எங்கிருந்து வந்தது? மனிதர்கள் எவ்வளோ குழம்பி போயிட்டாங்க அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, முக்கியமானது நினைவினுடைய விஷயம்தான். எண்பத்தி நான்கு பிறவிகளை நீங்கள் எடுத்து எடுத்து தூய்மையற்றவர்களாக ஆகிட்டீங்க. இப்போ மீண்டும் தூய்மையாக ஆக வேண்டும். இது நாடகத்தினுடைய சக்கரம். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம் முதல் பாயிண்ட், ஞானத்தின் மூலம் மூன்றாவது கண்ணை பெற்று ஏமாற்றக்கூடிய கண்களை குற்றமற்றதாக ஆக்க வேண்டும். நினைவின் மூலம் கர்மேந்திரியங்களை குளுமையாகவும் சதோகுணமுடையதாகவும் ஆகும். ஆகையினால் இந்த முயற்சியையே செய்ய வேண்டும். நினைவின் மூலமாக கர்மேந்திரியங்களை சாந்தமாகவும் தூய்மையாகவும் ஆக்கக்கூடிய இந்த முயற்சியை செய்யணும். ரெண்டாவது பாயிண்ட், தொழில் போன்றவற்றிலிருந்து நேரத்தை ஒதுக்கி தனிமையில் சென்று நினைவில் அமர வேண்டும். நமக்கு ஏன் யோகம் சரியாக அமைவதில்லை என்று காரணத்தை பார்க்க வேண்டும். தங்களுடைய சார்ட்டை கண்டிப்பாக வைக்க வேண்டும். பாபா வரதானம் தராங்க. பொறுமை சக்தி மூலம் அவிநாசி மற்றும் இனிய பலன் பெறக்கூடிய அனைவரின் சிநேகி ஆகுக. பொறுமை சக்தி மூலமாக அழியாத மற்றும் இனிமையான பலனை பெறக்கூடிய அனைவரின் அன்பானவராக ஆகுங்க. பொறுத்து கொள்வது என்பது இறப்பது ஆகாது, ஆனால் அனைவரின் இதயங்களில் வாழ்வதாகும். அதாவது நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னா இறப்பது என்பது அர்த்தம் கிடையாது. எல்லாருடைய இதயங்களையும் நீங்கள் அன்பாக இருக்கிறீங்க. எத்தகைய விரோதியாக இருந்தாலும், ராவணனை காட்டிலும் உக்கிரமாக இருந்தாலும், ஒரு தடவை இல்லை பத்து தடவை பொறுத்து கொள்ள நேர்ந்தாலும் பிறகும் கூட பொறுமை சக்தியின் பலன் அழியாதது மற்றும் இனிமையானதாகும். வெறுமனே இந்த பாவனை மட்டுமே வைக்காதீர்கள். நான் இவ்வளவு பொறுத்து கொண்டேன் என்றால் இவரும் ஏதாவது செய்யட்டும், அவங்களும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோம், அப்படி கிடையாது. அல்ப காலத்தின் பலனுக்கான பாவனை வைக்காதீர்கள். இரக்க பாவனை வையுங்கள். இதுவே சேவை பாவனையாகும். சேவை பாவனை உள்ளவர்கள் அனைவரின் பலவீனங்களையும் உள்ளடக்கி கொள்வார்கள், அவர்களை எதிர்கொள்ள மாட்டார்கள். ஸ்லோகன்: எது நடந்து முடிந்ததோ அதை மறந்து விடுங்கள். நடந்து முடிந்து போன விஷயங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு இனி வரும் காலத்திற்காக சதா எச்சரிக்கையாக இருங்கள். இன்றைய அவ்யக்த சமிக்ஞை: தனக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துங்கள். எப்படி பாப்தாதாவுக்கு இரக்கம் வருகிறது, அதுபோல் குழந்தைகள் நீங்களும் கூட மாஸ்டர் இரக்க மனம் உள்ளவராகி தனது மனதின் உள்ளுணர்வு மூலம் ஆத்மாக்களுக்கு பாபாவிடமிருந்து கிடைத்துள்ள சக்திகளை கொடுங்கள். கொஞ்ச சமயத்தில் முழு உலகத்திற்கான சேவையை முழுமை பெற செய்ய வேண்டும். தத்துவங்களோடு கூடவே அனைவரையும் தூய்மையாக்க வேண்டும் எனும் பொழுது மனதின் மூலம் தீவிர வேகத்தில் சேவை செய்யுங்கள். கொஞ்சம் டைமிங் தான், ஆனால் தத்துவங்கள் உட்பட எல்லாத்தையுமே தூய்மையாக்கணும் அப்படின்னும் பொழுது அப்போ மனசா சேவையில் நம்ம ஈடுபாடை அதிகப்படுத்தணும்னா வேகமாக முடியுன்றார். யோகத்தின் சக்திகளை பிரயோகம் செய்யுங்கள், அதாவது பயன்படுத்துங்க அப்படின்றார். அச்சா, ஓம் சாந்தி.